வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம், இலவச வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செயோன் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, diploma, B E, arts and degree முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ, பிஇ, ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். எந்த வருடத்தில் படித்து முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் படிச்சிருந்தால் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்து அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரம் வரைக்கும் நமக்கு சம்பளம் இருக்கும். அதாவது சம்பளம் பதினைந்தாயிரம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, assembly, quality, injection mouldy, paint shop, warehouse இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பல்லாவரம், பேரம்பாக்கம், ஐயம்பேட்டை, ஆற்காடு, ஒரிக்கை, திருத்தணி, கிண்டி, ரெட்டேரி, செய்யார், அரியாங்குப்பம் டோல்கேட், புக்கத்துறை, வாலாஜாபாத், தக்கோலம், காஞ்சிபுரம், அக்கூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ரன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரக்கடம், மறைமலை நகர், இருங்காட்டுக்கோட்டை இந்த பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.